எனக்கு ரீசெண்டா ஒரு ஒன் வீக்குக்கு முன்னாடி ஒரு கமெண்ட் வந்துருந்துச்சு. அந்த கமெண்ட்டை படிக்கும்போது ரொம்பவுமே மனசு கஷ்டமா இருந்துச்சு. அந்த கமெண்ட்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அக்கா எனக்கு ஏஜ் த்ரீயா இருக்கும் பொழுது என்னோட வாப்பா மவுத் ஆயிட்டாங்க. அப்போ எங்க உம்மா second marriage பண்ணாங்க, நான் இல்லாம. அதுல இருந்து நான் எங்க உம்மாவோட பேரண்ட்ஸ் வீட்ல தான் இருக்கேன். எனக்கு இப்போ ஏஜ் டுவெண்ட்டி ஆகுது. இன்ன வரைக்கும் எனக்கு லவ் அண்ட் சப்போர்ட்னா என்னன்னே தெரியாம தான் இருக்கேன். இந்த மாதிரி இன்சிடென்ட் அல்லாஹ் என்ன பண்ணுவாங்க? ஏன்னா என் லைஃப் இப்படித்தான் ஃபுட்டு தருவாங்க, அப்புறம் ஒர்க் பண்ணணும், இப்படியே தான் போச்சு. இன்ன வரைக்கும் யாருமே என்கிட்ட என்ன வேணும்னு கேட்டது கிடையாது. எனக்கு லைஃப் லாங் எங்க அம்மாவோட சப்போர்ட் இருக்காதா? எனக்கு அந்த ஃபீலிங்ஸ் நான் எப்படி இருக்கும்னு கூட தெரியாதக்கா. அல்லாஹ் எதுக்கு அக்கா எனக்கு இந்த மாதிரி ஒரு லைஃப கொடுத்தாரு? எங்க அம்மா என்னை விட்டுட்டு ஏன் marriage பண்ணாங்க? முடியலக்கா. எனக்கு ஏதாச்சும் ப்ராப்ளம்னா கூட யாரும் இல்ல. ஏன் அல்லாஹ் இப்படி இருக்கான்? மேலும் இன்னும் சொல்லியிருக்காங்க, நான் ரொம்ப ப்ராப்ளம் ஃபேஸ் பண்றேன் அக்கா. இதெல்லாம் எங்க அம்மாக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குது. நீங்க எனக்காக ஒரு வீடியோ போடுங்க அக்கா. Second marriage without children அல்லாஹ் எப்படி சொல்லியிருக்கான்னு நான் அவங்களுக்கு இந்த வீடியோவை காட்டுறேன். அப்பாவாச்சும் அவங்களுக்கு என்னோட கஷ்டம் புரியுதான்னு பார்ப்போம். அதுக்காகவாச்சும் ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த கமெண்ட்டை படிக்கும் பொழுது ரொம்பவுமே மனசு கஷ்டமா இருக்குது. அதாவது அந்த நபருக்கு நான் யாரு, என்னுடைய முகத்தை கூட அவங்க பார்த்தது கிடையாது. அப்படி இருக்கும்போது அந்த கமெண்ட்லயே அவங்க இவ்ளோ ஃபீல் பண்றாங்கனாக்கா அப்ப அவங்க மனசுல எந்த அளவுக்கு ஒரு வேதனையும் வலியும் இருக்கும். அவங்களால அவங்க கூட இருக்கிறவங்க கிட்ட கூட அவங்களால இந்த கஷ்டங்கள், இந்த ஃபீலிங்ஸ் எல்லாம் அவங்க ஷேர் பண்ணிக்க முடியாம முகம் தெரியாத எனக்கு கமெண்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னாக்கா அவங்க எந்த மாதிரியான ஒரு கஷ்டமான சூழ்நிலையில இருக்கிறாங்க அப்படிங்கறத நம்ம இதுல இருந்தே புரிஞ்சுக்கலாம். மேலும் இந்த வீடியோ அவங்களுக்காகவும் அவங்கள மாதிரி எத்தனையோ பிள்ளைகளை விட்டுட்டு திருமணம் செஞ்சுக்க கூடிய பெற்றோர்களுக்காகவும் தான் இந்த பதிவு. நம்மளுடைய இஸ்லாம் மார்க்கத்துல மறுமணம் செஞ்சுக்கிறதுல எந்த ஒரு தடையுமே கிடையாது. ஒருத்தவங்களுடைய கணவர் இறந்துட்டாலோ, இல்ல ஒருத்தவங்களுடைய மனைவி இறந்துட்டாலோ, இல்ல அந்த கணவர் மனைவி முறைப்படி பிரிஞ்சுட்டாலோ அவங்க மறுமணம் செஞ்சுக்கிறதுல எந்த ஒரு தவறுமே கிடையாது. ஆனா அந்த மறுமணம் செஞ்சுக்க கூடிய நேரத்துல அவங்க கிட்ட பிள்ளைங்க இருக்கிறாங்க அப்படின்னாக்கா அந்த குழந்தைங்களை அவங்க ஏத்துக்கிறாங்களா அப்படிங்கறத உறுதி செஞ்சுட்டு தான் மறுமணம் செஞ்சுக்கணும். ஆனா நிறைய இடத்துல நம்ம பார்த்திருப்போம், இப்போ மறுமணம் செஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னாக்கா இப்ப அந்த அந்த ஒரு பெண்ணுக்கு வந்து கணவர் இறந்திருந்தாலோ, ஒரு ஆணுக்கு வந்து மனைவி இறந்திருந்தாலோ, அவங்களுக்கு மனைவி இல்லாம இருந்திருந்தாலோ, அந்த ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சுக்கிறாங்க அப்படின்னாக்கா மோஸ்ட்லி அந்த பெண் வந்து அந்த க திருமணம் செஞ்சுக்கக்கூடிய அந்த கணவருக்கு குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னாக்கா அந்த குழந்தைங்களை வந்து அவங்க ஏத்துக்கிறாங்க, அவங்க கிட்டே தான் அந்த குழந்தைங்க இருக்குது. ஆனா அந்த பெண்ணுக்கு இருக்கக்கூடிய பிள்ளைகளை என்ன பண்ணிடுறாங்கனாக்கா அந்த பெண்ணுடைய பெற்றோர்கள் இடத்துல விட்டுட்டு அந்த பெண் வந்து இன்னொரு மறுமணம் செஞ்சுக்கிறாங்க. அப்ப அந்த குழந்தைங்க என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா தன்னுடைய தாய் பாசமே தெரியாம, தாயுடைய வளர்ப்புல அவங்க இல்லாம அவங்களுடைய தாயுடைய பெற்றோர்கள் கிட்ட தான் அவங்க வளர்றாங்க. அப்ப அந்த குழந்தைக்கு தாய் பாசம்னா என்னன்னே தெரியாம ரொம்பவுமே வேதனைக்குள்ளாராங்க. நம்ம கூட எத்தனை உறவுகள் இருந்தாலும் தாய் இல்ல அப்படின்னாக்கா நிச்சயமாக அவங்க ஒரு அனாதை மாதிரி தான் அவங்கள ஃபீல் பண்ணுவாங்க. அதாவது தாய் இறந்தாலே இந்த ஒரு வலி அப்படிங்கும் போது தாய் இருந்தும் இல்லாம இருக்கிறாங்க அப்படின்னாக்கா அந்த குழந்தைகளுக்கு அந்த வலி எவ்வளவு பெரிய வலியா இருக்குங்கிறத புரிஞ்சுக்கணும். ஒரு தாயால மட்டும்தான் எல்லா உறவுகளுடைய பாசத்தையும் ஒட்டுமொத்தமா கொடுக்க முடியும். அப்படிப்பட்ட தாயே நம்ம கூட இல்ல, அவங்களுடைய பாசமே நம்மளுக்கு கிடைக்கல அப்படிங்கும் போது அந்த பிள்ளைங்களுடைய மனசு எவ்வளவு வேதனைப்படும். இப்போ நீங்க ஒரு மறுமணம் செஞ்சுக்கணும்னு முடிவு பண்ணிருக்கீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் நீங்க அந்த கண் திருமணம் செஞ்சுக்கக்கூடிய அந்த நபர்கிட்ட நீங்க கேட்கக்கூடிய கேள்வி, எனக்கு பிள்ளை இருக்குது, நீங்க அதை ஏத்துக்கிறீங்களா அப்படின்னு தான் நீங்க ஃபர்ஸ்ட் கேட்கணும். அவங்க ஏத்துக்கிட்டா மட்டும் தான் நீங்க அந்த மறுமணம் செஞ்சுக்கணும். ஏன்னா அப்பதான் அந்த பிள்ளைக்கு வந்து அந்த பிரிவு உண்டாகாது, அந்த பிள்ளையும் உங்ககிட்ட வளருவாங்க, அந்த பிள்ளைக்கும் வந்து தாய்ப்பாசங்கிறது கிடைக்கும். ஒருவேளை அவங்க அந்த குழந்தையை ஏத்துக்க மாட்டேன்னு சொன்னாங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வாழ்க்கை கிடைக்குமே தவிர அந்த பிள்ளைங்களுடைய எதிர்காலம் என்ன ஆகும் அப்படிங்கறத கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். அந்த பிள்ளைங்களோட எதிர்காலம் நிச்சயமாக எல்லாத்தையுமே இழந்து அவங்க ஒரு கேள்விக்குறியாக தான் நிப்பாங்க. ஏன்னா ஒரு பெண் பிள்ளையாக இருந்தாங்க அப்படின்னாக்கா அவங்களுடைய வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள், நிறைய விஷயங்கள் ஏற்படும். அந்த தாய்கிட்ட மட்டும்தான் ஒரு பெண் பிள்ளை தன்னுடைய விஷயங்களை மனசாரையும் பகிர்ந்துக்க முடியும். அதே ஒரு ஆண் பிள்ளையாக இருந்தானாக்கா ஒரு தாயால மட்டும்தான் உரிமையோட அந்த பிள்ளைய வந்து கண்டிச்சு வளர்க்க முடியும். தாய் இல்லாம அந்த பிள்ளைய வந்து அவங்க வேற யாருக்கிட்டையாவது விட்டு வச்சிருந்தாங்க அப்படின்னாக்கா நிச்சயமாக அந்த பிள்ளை மத்தவங்களுடைய சொல் பேச்சு அந்த பிள்ளை கேட்காம அந்த ஆண் பிள்ளையாக இருந்தாங்கனாக்கா அவங்களுடைய வாழ்க்கை ரொம்பவுமே மோசமாகவும் தான் போகும். அப்ப உங்களுக்கு ஒரு வாழ்க்கையை தேடிக்கிற நீங்க உங்களால பிறந்த உங்களுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கை எதிர்காலம் என்ன ஆகும் அப்படிங்கறத நீங்க யோசிக்காம அந்த மறுமணம் செஞ்சுக்கிறீங்க. இந்த மாதிரி தவிர எந்த ஒரு பெற்றோர்களுமே செய்யக்கூடாது. இப்போ நீங்க மறுமணம் செஞ்சுக்கணும்னு நினைக்கும் போது அவங்க இந்த குழந்தையை ஏத்துக்கல அப்படின்னாக்கா அப்படிப்பட்ட மறுமணமே எனக்கு வேணான்னு சொல்லிட்டு நீங்க பொறுமையோடு இருங்க. நீங்க இருக்கக்கூடிய அந்த பொறுமைக்காக நிச்சயமாக அந்த மறுமணம் செஞ்சுக்கா கட்டி கூட அல்லாஹ் உங்களுக்கு துணையாக இருப்பான். உங்களுடைய நீயத்துக்காக உங்களையும் உங்களுடைய பிள்ளைகளையும் ஏத்துக்கிற மாதிரியான ஒரு நபரை கொண்டு வந்து நிச்சயமா உங்ககிட்ட சேர்ப்பான். அல்லாஹ் தாலா என்ன சொல்லியிருக்கான், எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் என் மேல நம்பிக்கை கொண்டு நீயத்தை உறுதியாக்கி கொண்டு பொறுமையோடு இருங்க, உங்களுடைய பொறுமைக்குண்டான நற்செய்தி சீக்கிரமாக உங்களுக்கு உங்களை வந்து அடையும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கான். சோ அதனால மறுமணம் செஞ்சுக்கும் பொழுது நீங்க உங்களை பத்தி மட்டுமே யோசிக்காம உங்க கூட இருக்கக்கூடிய அந்த பிள்ளைகளுடைய எதிர்காலத்தையும் கொஞ்சம் யோசிச்சு தெளிவான முடிவெடுத்தா உங்களுடைய வாழ்க்கையும் சரி உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் சரி சிறப்பாக அமையும். நிச்சயமாக இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய அந்த தாயுடைய மனசும் மாறும், அவங்களும் தன்னுடைய தப்பை உணருவாங்க. இந்த மாதிரி தவறுகள் செய்யக்கூடிய எத்தனையோ தாய்மார்கள் இருக்காங்க, அவங்களும் தன்னுடைய தவறுகளை உணரக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவங்களுக்கு தரணும். எந்த பிள்ளைகளும் இந்த மாதிரி தாய் இருந்தும் இல்லாம ஏங்கக்கூடாது. தாயுடைய பாசம் எல்லா பிள்ளைகளுக்கும் கிடைக்கணும். அதே மாதிரி மனு மறுமணம் செஞ்சு ஏத்துக்கக்கூடிய அந்த ஆண் நபர்களும் அந்த குழந்தைங்களுடைய வலியை புரிஞ்சுக்கிட்டு அந்த குழந்தைகளையும் ஏற்றுக்கணும். இன்ஷா அல்லாஹ் அந்த பாக்கியத்தை எல்லா தம்பதிகளுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.